ஈஸ்வரியை லாக்கப்பில் விசாரிச்சிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்கள், நீங்கள் தான் உங்கள் ரெண்டாவது மருமகளை கீழே பிடிச்சி தள்ளி விட்டீங்க அப்படின்னு ஒத்துக்கங்கன்னு சொல்லிட்டு போலீஸ் சொல்கிறாங்க. இல்லை நான் அப்படிலாம் பண்ணவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி பயங்கரமாக அழறாங்க. இங்கே பாருமா, சும்மா சொன்னதே சொல்லிட்டு இருக்காத, இதே மாதிரி சொல்லிட்டு இருந்தால் அப்புறம் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது, எனக்கு உண்மையை நீ ஒத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாங்க. வீட்டில் எல்லாருமே ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க, ஈஸ்வரிக்கு இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. அப்போ அங்கே ஒரு மூலையாக உட்காந்துட்டு ரொம்ப அழுதுகிட்டே இருக்க ராமமூர்த்தி கதவை லாக் பண்ணிட்டு வராங்க பாக்கியா. இங்கே பாருங்க மாமா, அழாதீங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இல்லை ஈஸ்வரி வந்துட்டு இப்போ ஜெயிலில் இருக்கிறதுலாம் தாங்க முடியுதா? அவள் வந்து புள்ள தான் வேணும்னு சொல்லிட்டு போனால் கடைசியில் இப்படி ஜெயிலில் இருக்காளே, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ராமமூர்த்தி சொல்கிறாரு. இங்கே பாருங்க மாமா, நான் அப்பத்துலேருந்து அத்தையை பார்த்துட்ருக்கேன். அத்தை அந்த மாதிரி பண்ணுறவங்கெல்லாம் கிடையாது. கோவப்பட்டால் திட்டுவாங்க, அவ்வளோதான். கண்டிப்பாக அத்தை தப்பு பண்ணலைன்னு சொல்லிட்டு நம்ம நிரூபித்து வெளியே கூட்டிகிட்டு வந்துடலாம், நீங்கள் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா சொல்கிறாங்க. என்னதான் இருந்தாலும் இப்போ இருக்க கஷ்டத்தெல்லாம் அவள் எப்படிம்மா தாங்குவா அப்படின்னு சொல்லிட்டு ராமமூர்த்தி பயங்கரமாக அழுதுட்டுருக்காங்க. அடுத்த நாள் எல்லாருமே வராங்க கோர்ட்டுக்கு. கோர்ட்டு வாசலில் எல்லாருமே நின்றுட்டு இருக்காங்க. அங்கே பாக்கியா, ராமமூர்த்தி எல்லாருமே நிற்கிறாங்க. அப்போ பாக்கியா சொல்கிறாங்க, நீ கூட்டிகிட்டு போயிட்டு அங்கே உள்ள காரில் வச்சுக்கோ போ அப்படின்னு சொல்லிட்டு தாத்தாவை சொல்கிறாங்க. அவரும் கூட்டிகிட்டு போகிறாங்க. கூட்டிகிட்டு போய் செழியன் அப்படியே காரில் உட்கார வைக்கிறாரு. உள்ளே ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்டே இருக்காரு. அப்போ கரெக்டாக ராதிகா அவங்க அம்மா ரெண்டு பேருமே கோர்ட்டு வாசலில் வந்து நிற்கிறாங்க. ராதிகாவோட அம்மா பயங்கரமாக சிரிச்சிட்ருக்காங்க. அப்படி பாக்கியா அமைதியாக இருக்காங்க. அதுக்குள்ளே கரெக்டாக வராங்க ஈஸ்வரி. போலீஸ் கூட்டிகிட்டு வராங்க. அம்மா இங்கே வாங்க, பாட்டி வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ராமமூர்த்தியை கூப்பிடுறாங்க. ராமமூர்த்தி அப்படியே ஓடி வராரு. ஆ வந்துட்டாளா ஈஸ்வரி, வந்துட்டாளா அப்படின்னு சொல்லிட்டு ஓடி போய் ஈஸ்வரி கிட்ட பேசுகிறாங்க. எப்படி இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் அழறாங்க, இவங்களும் அழறாங்க, பாக்கியா எல்லாருமே அழறாங்க அத்தை அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே பாருமா, சும்மா கோர்ட் வாசல்லாம் இங்கே அழுதுட்டுலாம் இருக்கக்கூடாது, எதுவாக இருந்தாலும் கோர்ட்டுக்குள்ளே போய் பேசிட்டு அப்புறம் பார்த்துக்கலாம், போங்க இங்கேருந்து அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் உள்ளே ஈஸ்வரியை கூட்டிகிட்டு போகிறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு ராதிகாவோட அம்மா பயங்கரமாக சந்தோஷமாக சிரிச்சிட்டு இருக்காங்க. கோபியும் ஓடி போகிறாரு அம்மா அப்படின்னு சொல்லிட்டு அவராலையும் பேசவே முடியல. உள்ள கோர்ட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு போயிட்டாங்க. எல்லாருமே கோர்ட்டில் இருக்காங்க. என்னம்மா ஈஸ்வரி வாங்க வந்து நில்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே நிற்கிறாங்க. இங்கே பாருங்கள், நீங்கள் தான் உங்கள் ரெண்டாவது மருமகளை கொலை பண்ணணும்னு சொல்லிட்டு கீழே பிடிச்சி தள்ளி விட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க லாயர். இல்லை நான் அந்த மாதிரிலாம் பண்ணவே இல்லை, ஏம்மா பொய்லாம் சொல்கிறீங்க, நீங்கள் தான் பண்ணியிருக்கீங்கன்னு எல்லாருக்குமே தெரியுமே அப்படின்னு சொல்லிட்டு லாயர் கேட்குறாரு. ஆமாம் ஆமாம் எல்லாம் அந்த அம்மா தான் பண்ணுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ராதிகாவோட அம்மா அப்படியே எழுந்து கத்துறாங்க. இங்கே பாரும்மா, நீங்கள் தேவையில்லாமல் பேசக்கூடாது, இங்கே யாரை கேள்வி கேட்குறோமோ அவங்க தான் பதில் சொல்லணும், நீங்களாம் சும்மா பேசிகிட்டு இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்க லாயர் சொல்கிறாரு. அப்படியே உட்காந்துடுறாங்க. இல்லை நான் அப்படிலாம் பண்ணவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்கிறாங்க. என்ன பண்ணவே இல்லை, நீங்கள் தான் பிடிச்சி தள்ளி இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்குள்ளே ராதிகாவை கூப்பிடுறாங்க. என்னம்மா உன்னை இவங்க தான் பிடிச்சி தள்ளினாங்களா? எல்லாமே ராதிகா யோசிச்சு பார்க்குறாங்க, பிடிச்சி தள்ளினது எல்லாத்தையுமே. ஆமாம் இவங்க தான் என்னை பிடிச்சி தள்ளினாங்க அப்படின்னு சொல்லிட்டு ராதிகாவும் சொல்கிறாங்க. இங்கே இப்போ அடுத்தது பாக்கியா இங்கே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியாவை விசாரிக்கிறாங்க. நீங்கள் தான் அவங்களோட மூத்த மருமகளா? ஆமாம். அவங்க ஏன் உங்கள் கூட இருக்காங்க? உங்களை தான் வந்து கோபி டிவோர்ஸ் பண்ணிட்டாரு, ரெண்டாவது ராதிகாவை கல்யாணம் பண்ணியிருக்காரு, நீங்கள் ஏன் அவங்கள வச்சிட்ருக்கீங்க? இல்லை அத்தை மாமா என் கூட இருக்கணும்னு விருப்பப்பட்டாங்க, அதனால் என் கூட இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா சொல்கிறாங்க. ஓ அப்படியா, ஆமாம், அவங்க இந்த தப்பை பண்ணியிருப்பாங்க தானே அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லை இல்லை, எங்கள் அத்தை அப்படியாப்பட்டவங்க கிடையவே கிடையாது, எங்கள் அத்தை எந்த தப்புமே பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா சொல்கிறாங்க. அடுத்து கோபியை கூப்பிட்டு கேட்குறாங்க, உங்கள் அம்மாவுக்கு உங்கள் ராதிகாவை பிடிக்காதா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆமாம், அதனால் குழந்தை வேணான்னு சொன்னாங்க. ஆமாம், வேணான்னு தான் சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு கோபியும் சொல்கிறாரு. அதை கேட்ட உடனே ஜட்ஜி சொல்கிறாங்க, இங்கே பாருங்கம்மா, நீங்கள் தான் குற்றம் பண்ணியிருக்கீங்க, நீங்கள் தான் பிடிச்சி தள்ளியிருக்கீங்க, எல்லாத்தையும் நீங்கள் தான் பண்ணியிருக்கீங்க, இனிமேல் நீங்கள் வந்துட்டு போலீஸ் காவலில் தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஜட்ஜி சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே பயங்கரமாக அழறாங்க, தேம்பி தேம்பி அழறாங்க. அப்படியே பாக்கியா எல்லாருமே ஷாக் ஆகுறாங்க, என்ன ஆச்சு, எதுவுமே பண்ண முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே யோசிக்கிறாங்க என்ன பண்ணுறது.